நான் சொன்னதை செய்தியா?
சரி சாமி. சரி சாமி.
பார்த்தாயா?
ஒரே ஒரு கனி மட்டும் அந்த கனி ஒரு கனி மட்டும் பெட்டில், ஆமாம், பெட்டு மாற்றி போனாங்க.
ம், இருந்தது, தென்பட்டது. இது வித்தியாசமா இருக்குது என்று நினைத்தாய். அவன் கருத்தாமி சொன்னது உண்மை என்று நீ உணர்ந்தாய். உண்மையா? அதே போல வீட்டிலே இரவு இருந்து பணி ஒன்று தவறாக இருக்கும் என்று பிரதிபலித்தேன். அதையும் மாற்றி அமைத்திடணும். ஜெயித்து கொடுத்ததை கலங்க வேண்டாம். உனக்கு விட்டு போன தொழிலை மறுபடி கொடியடி பரப்பதற்கு வழிவகுத்திருக்கிறேன். அந்த தொழில ஓங்கி வருவாய், செல்வாக்கா இருக்கு. அதுல என் பேரை அமைக்க வேண்டும். சிறப்பு இல்லாம சிந்தனை இல்லாம உயர்த்தி வாழ வைத்து தந்துறேன். அமோகமா வழிநடத்தி கொடுத்துற, கலங்க வேண்டாம். அதே போல உனக்கு தை முப்பதுக்குள்ள குழந்தை சரளமாகும், ஆண் குழந்தை பிறக்கும். அதுக்கு முதல்ல கருப்பணசாமி என்று பெயர் வைக்க வேண்டும். அமைத்து தந்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன். என்னுடைய புகைப்படத்தை வைத்து கும்பிட்டு இருக்கிற அந்த படத்தை கொண்டாந்து என்னிடமே பிரதிபலிக்கலாமா என்று நினைத்துட்டு இருக்கிறேன். அப்படியே அமைத்தரலாம். அதோட பெருமாள் ஒன்று இருக்குதா? பெருமாள் படத்தையும் என் படத்தையும் ரெண்டையுமே கொண்டாந்துடலாம், என்னிடமே ஒப்படைத்திடலாம். மேலும் சிறப்பா இருக்கு. உன் கூடயே நான் இருப்பேன், கலங்க வேண்டாம். ஒரு இடத்தை அமைத்து கொடுத்து வழி நடத்தியது போல இன்னும் இரண்டு இடம் உனக்கு அமையும். கட்டிடமாக அமைப்பேன், தொழில் ஓங்கி வரும். வேற என்ன கேட்கிற?
சாமி பேர் மட்டும் பேர் வச்சுக்கோங்க.
சிறப்பா இருக்கும், எந்த சிந்தனை வராது. அதே போல இன்னொரு இடத்துல இருந்து நீ கேட்காமையே பொருளாதாரம் உன்னை தேடி வரும். அமைத்துக்கோ. இதுல ஒரு கனியை கொண்டு போய் தொழில் சாதத்துல கம்பியில கொடுத்து கட்டிடலாம். ஒரு கனியை கூட வைத்துக்கோ. இந்த பழத்தை ரெண்டா அரைஞ்சு புழிஞ்சு நீயே சாப்பிட்டுரு. இதை கொண்டு போய் தொழில் ஸ்தானத்துல முன்பகுதியில கட்டிடலாம்.